मातः समस्त जगतां मधुकैटभारेः वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनि श्रुत जनप्रियदानशीले श्रीवेङ्कटेश दयिते तव सुप्रभातम्। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले।
மொழி. ஆமா.
கொலுசுகள் குயிலென பாடுதடி கைவளையல்கள்.
அந்த வெண்ணெய் கொஞ்சம் கொண்டு கொடுமா. எங்க? அதான் பாட்டி வீட்டுல.
ஆ, சரிம்மா.
ஏய், அந்த தாவணி மாத்திட்டு போடி.
ப்ளீஸ்மா, சாயங்காலம் கோவிலுக்கு போகும்போது மாத்திக்கிறேன்.
இந்த பொண்ணு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா. புதுசா வாங்குனது அது. இதுவும் சேர்த்து மூணு தடவை போட்டுட்டா. திருவிழாக்கு போக ட்ரெஸ் இல்ல சொல்லி எடுத்தவ இப்ப பாரு, திருவிழாக்கு முன்னாடி அவ போட்டுட்டா. இனிமே திருவிழாக்கு ட்ரெஸ் இல்ல சொல்லி அழ வேண்டியது. அது கேட்ட பாதி கேட்காத பாதி புதுசா வாங்கி கொடுக்க வேண்டியது. எல்லாத்துக்குமே ஆட அவ இருக்கால, அதோட கொழுப்பு அவக்கு.
பாட்டிமா. மொழி, உள்ள வாமா. பாட்டிமா, வெண்ணெய் கேட்டியா? ஆமா கண்ணு. கொண்டு வந்திருக்கியா? ம், கொண்டு வந்திருக்கேன். என்ன இப்ப சாப்பிட இவ்ளோ ஆசை? அதுவா, நேத்துக்கு கண்ணனோட ராதை பார்த்தேன். அதுல எவ்வளவு வெண்ணெய் இருந்தா தெரியுமா? அவ அது நிறைய சாப்பிட்டா. யாரு? அதான் கண்ணன். அப்புறம் அது பார்த்தப்ப எனக்கு ஆசை ஆசையா வந்ததுமா. அதான் அப்பவே உன் அம்மா கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டேன். உங்க புள்ளைக்கு தெரிஞ்சா என் அம்மா கதி அவ்வளவுதான். நான் சொல்ல மாட்டேப்பா. சரி சரி. இந்த அக்ரஹாரத்துல இவ்ளோ ருசியா வெண்ணெய் பண்றது நீ மட்டும்தாம்மா. கண்ணன் சொல்ற மாதிரி அவ அம்மாக்கு அப்புறம் இவ்ளோ ருசியா வெண்ணெய் செய்யறது ராதா தான். அதே மாதிரி நீ எங்களோட ராதா. போது பாட்டியம்மா, நான் கிளம்புறேன். மொழி. ஆ பாட்டியம்மா. உனக்கு இப்ப எவ்வளவு வயசு தெரியுமா? இனிமே எப்போ உன் கண்ணனை பார்க்க போற? இல்லன்னா ஏற்கனவே பார்த்து வச்சிட்டியா? ஷூ, பாட்டி என்ன சொல்ற? யாராச்சும் கேட்டுற போறா. அப்ப சொல்லு. நான் யாரையும் பார்த்து வைக்கல. போதுமா? அப்ப எப்படி உனக்கு கல்யாணம்? உன் கல்யாணம் கூட பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு நிம்மதியா போகணும். ஆஹா, எங்க போக போற? அந்த சினிமால பார்த்த மாதிரி கோவாக்கா? சி, என்ன பேச்சு பேசுற பாரு. ஓத்த வாங்க போற நீ, போ. சரி, நான் போறேன். இவன் என்ன இங்க பண்றான்? ஆபீஸ் கிளம்பலையா?
ஏய், சும்மா இருக்குடா, எப்ப பார்த்தாலும் கலாய்ச்சிட்டு.
அண்ணா.
மொழி.
நீ என்ன உன் கூட பண்ற? ஆபீஸ் போகலையா?
வந்துட்டா மச்சி, அண்ணன் கேள்வி கேட்க.
ஏய், உனக்கு என்னடா? இது என் அண்ணா, நான் கேட்காம வேற யார் கேட்க போறா?
ஹே பட்டாசு.
இரு, மாமி கிட்ட சொல்றேன்.
എന്റെ പൊന്നു മോളെ ചതിക്കില്ല, ഞാൻ വെറുതെ വിളിച്ചതാ.
அந்த பயம் இருக்கட்டும்.
நீ என்னைக்கு ஆபீஸ் போகல?
அது மொழி, நான்
இன்னைக்கு லீவா?
மொழி.
இரு, அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏய், சொல்லாதடி.
I'm very sorry சொல்லிடுவேன்.
ஏய், திருவிழாக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரடி.
ம், நிஜமாவா?
என் அம்மா சத்தியமா.
ம், அப்படியே மன்னிச்சு விடுறேன். அப்புறம் அண்ணா, நான் நிறைய தடவை சொல்லிருக்கேன், ஆனாலும் சொல்றேன், கேட்டுக்கோ.
என்ன?
இந்த தரதலைகளோட சுத்துறதை விட்டுடு, அப்பதான் நீ நல்லா இருப்ப.
ஏய்.
போடா.
சேது, ஹே, விட்றா.
மொழி.
ம்? ஏய் ஐஷு, பெங்களூர்ல எப்படி வந்த? சொல்லவே இல்ல.
நேத்துக்கு தாண்டி ரொம்ப லேட்டா தான் வந்தோம். ஆல்மோஸ்ட் 12 ஆயிடுச்சு.
என்னடி அந்த நேரத்துல தனியா வாடி வந்த?
இல்லடி, அப்பா இருந்தா.
ஓ அப்படி, சரி. சௌக்கியமாடி? ரொம்ப மெலிஞ்சு போயிட்டடி நீ.
நீ அப்படியே இருக்க, எந்த மாத்தமும் இல்ல.
தெரியும். ஆமா, என்னடி இது கோலம்? இவ்வளவு நல்லா இருந்த முன்னாடி எதுக்கு கலர் பண்ண?
அங்க எல்லாருமே அப்படிதாண்டி, ஹேர் எல்லாம் கலர் பண்ணி ஷார்ட்டா போட்டு.
ஆனா எனக்கு உன்னோட அந்த பிளாக் ஹேர் தாண்டி பிடிக்கும்.
ஏய், நானே ஒரு மாதிரி இருக்க, டென்ஷன் ஆக்காதடி.
இல்லப்பா, நான் எதுவும் சொல்லல. ஆனாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. சரி, உன்னோட ஹேர் அண்ணா பாத்துட்டியா?
அவகிட்ட சொல்லிட்டு தானே போகணும்.
அட பாவி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லடியாவா?
அது நான் தாண்டி சொல்ல வேணாம் சொன்னேன்.
எதுக்குடி? ம், நல்லா இருக்குடி, ரொம்ப நல்லா இருக்கு. ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ முதல்ல எனக்கு ஃப்ரெண்டு, அதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு லவ். மறந்துடாத.
ஏய் மொழி, நில்லடி, கோச்சிக்காத.
ஏய், நீ என்கிட்ட பேச வந்த அவ்வளவுதான்.
சரி, அப்படின்னா நீ போ. நான் வாங்கினதெல்லாம் வேற யாருக்காச்சும் கொடுக்குறேன்.
என்னது?
ஒண்ணும் இல்ல.
ஏய், என்னடி வாங்கணும்?
சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லுப்பா ப்ளீஸ்.
அப்படின்னு இல்லவா சொல்றேன்.
ஓகே, தல தல தல.
ஏய், இது என்னோட வீடு.
அதுக்கு?
இவ ஒருத்தி.
ஆமா, அப்பா மேல எங்கடி?
வெளியில போயிருக்கா.
ஓ.
இந்தா.
ம், என்னது இது? பாக்ஸா? இதுக்குள்ள என்ன?
பாரு.
ம். ஏய் வாட்சா? இது எனக்காடி?
ஆமா, வேற யாருக்கு?
ஏய் சும்மா சொல்லியே, எனக்கு தானே?
ஆமாடி.
ஏய் ஐஷு, சமத்துடி நீ. எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா?
தெரியுமே.
என்னடி சொல்றது, எனக்கு பேச்சு வர மாட்டேன்ற.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
அது போதும்.
இது நான் இப்ப போட மாட்டேன், திருவிழா அன்னைக்கு போட்டேன், சரியா?
ம், உன் இஷ்டம்.
அப்புறம் எப்படி உங்க பெங்களூர்?
ம், பரவாயில்ல, எல்லாருமே ஒரு மாதிரி. இந்த லவ் கூட எல்லாம் சுத்தமா வேல்யூ இல்ல.
ம், ஏன்?
அதெல்லாம் அப்படிதான். முதல்ல இது கேளு. என் ரூம்மேட் ஒருத்தி இருக்காடி. அவளுக்கு இன்னைக்கு ஒருத்தனா நாளைக்கு இன்னொருத்தன்.
ம்.
எல்லாருமே அப்படி இல்ல, ஆனாலும்.
ஓ, ஆனா எப்படி இப்படி எல்லாம் முடியுது? மனசு வலிக்காதா?
டைம் பாஸுக்கு பாக்குறவங்களுக்கு எங்கடி மனசு வலி?
டைம் பாஸா?
ம்.
ஏதோ போடி, எனக்கு இதெல்லாம் சுத்தமா டைஜஸ்ட் ஆக மாட்டேன்ற. ஒருவேளை நான் கட்டிக்க போறவெல்லாம் இப்படி இருப்பானடி? கடவுளே, யோசிக்க கூட முடியல. நாயெல்லாம் இப்ப வரைக்கும் ஃப்ரெஷ் டி.
தெரியுமே.
என்ன கட்டிக்க போறல இப்ப யார் கூட இருப்பானோ, என்ன பண்றானோ.
I don't need your explanation. Get out from my cabin.
ம், அப்படி ஒருத்தெல்லாம் இருப்பானாடி?
இருப்பா இருப்பா, கண்டிப்பா இருப்பா.
ம், அவன் பாக்குறதுக்கு எப்படி இருப்பாடி? அழகா இருப்பானோ? ஒருவேளை ஷாருக் கான் மாதிரி இருப்பானா?
கொஞ்சம் ஓவர்ல.
என்னடி, எனக்கு என்ன குறைச்சல்? ஷாருக் கான வேணும் சொல்லியே, ஒரு சின்ன ஷாருக் கானா இருந்தாலும் போதும்.
ஓ, அவ்வளவு போதுமா? வேற ஏதாச்சும்?
ம், வேற எதுவும் இல்ல.
ஆசைப்படுறதுக்கு காசு வேலை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது அந்த ரூட்டா?
போடி.
So, what about no Jennings? They have already started, sir.
Camera എങ്ങനെ അറേഞ്ച് ചെയ്തിരിക്കുന്നത്?
15, 20, 25. So പറഞ്ഞ പോലെ 5 ഫീറ്റ്സ് ഗ്യാപ്പ് ഉണ്ട്.
Good.
Switch on the TV. Okay, sir.
Focus on camera 7 and 8. Yes, sir. Zoom that black T-shirt. Okay, sir. What's her name? Ananya, sir. Call her. Okay, sir.
Hello sir.
Miss Ananya, please come to MD's cabin.
Sure sir. Excuse me sir.
Yes, sit.
Thank you sir.
Miss Ananya Vishwanath, right?
Yes sir.
Ananya ഇതിനു മുമ്പ് വേറെ എവിടെയെങ്കിലും വർക്ക് ചെയ്തിരുന്നോ?
ഇല്ല സർ.
ശിവ, എക്സ്പീരിയൻസ് ആയിട്ടുള്ളത് മാത്രം മതി എന്നല്ലേ ഞാൻ പറഞ്ഞത്? സോ ഇത് മഹാദേവ് സർ. ഓ, റെക്കമെൻഡേഷൻ ആണല്ലേ?
അതെ സർ.
അതെന്താണ്, സ്വന്തം കഴിവിൽ എനിക്ക് വിശ്വാസമില്ലേ?
അങ്ങനെയല്ല sir.
Whatever it is, Miss Ananya, there some rules for this company. അതിവിടെ എല്ലാ എംപ്ലോയീസിനും ബാധകമാണ്. ഇവിടെ ജോയിൻ ചെയ്യുന്നതിന് മുമ്പ് ഒരു എഗ്രിമെന്റ് PDF അയച്ചിരുന്നു ഇനി ഇമെയിൽ. അത് വായിച്ചിട്ടല്ലേ സൈൻ ചെയ്തത്?
യെസ് സർ, വായിച്ചു.
ശിവ, ഇന്റർവ്യൂ കഴിഞ്ഞിറങ്ങിയപ്പോ റൂൾസ് ബുക്ക് കൊടുത്തില്ലായിരുന്നോ? കൊടുത്തു സർ. മിസ് അനന്യ അത് വായിച്ചോ?
ഇല്ല sir.
I guess. Shiva, rule number 5 വായിച്ചേൽപ്പിക്കാം. Okay sir. Don't use mobile phone while working on your cabin.
Sir.
ഈ ക്യാമറാസ് ഇവിടെ ഭംഗിക്ക് വെച്ചിരിക്കുവല്ല. Did you get it?
Sir.
പിന്നെ തനിക്ക് തന്നിട്ട് റൂൾ ബുക്ക് അത് ചവിറ്റോട്ടയിൽ എറിയാനുള്ളതല്ല. കൂടിപ്പോയ 3 പേജ് ഉണ്ടാവും അതില്. അത് വായിക്കാൻ തനിക്കൊരു ബുദ്ധിമുട്ടുണ്ടോ?
ഇല്ല സർ.
അത് മുഴുവൻ വായിച്ചിട്ട് നീ നാളെ ഇങ്ങോട്ട് വന്നാൽ മതി. മുഴുവൻ വായിച്ചിട്ട്, മനസ്സിലായോ?
Yes sir.
ഇവിടുന്ന് പല ബുക്സും ഫയൽസും പേപ്പേഴ്സും തന്നു. അതെല്ലാം കെയർലെസ് ആയിട്ട് കാണാനാണെ നീ അധിക കാലം ഇവിടെ നിൽക്കില്ല.
Sir.
Miss Ananya, you can leave now.
Sir.
I mean, നിന്റെ ക്യാബിനിലേക്കല്ല, വീട്ടിലേക്ക്.
സർ, ഞാൻ
ശിവ. ആ, ഓക്കെ സർ. അനന്യ വരൂ.
ഈ സാറെന്താ ഇങ്ങനെ?
അതങ്ങനെ പെരുമാറും. ഞാൻ പറഞ്ഞിരുന്നല്ലേ. തന്നെ എന്തായാലും വന്നിട്ട് ഏതായാലും ഫയർ ചെയ്തില്ലല്ലോ. You lucky.
കർത്താവെ, ആദ്യത്തെ ജോലി ഇങ്ങനെ ഒരു മൂരാച്ചിന്റെ അടുത്ത് എന്റെ ജീവിതം തുലഞ്ഞു.
സോ വീടെത്തി. Good night Shiva. Good night sir. പിന്നെ അനന്യയോട് എന്റെ അന്വേഷണം പറഞ്ഞേക്ക്. കമ്പനിയുടെ എനിക്ക് എല്ലാവരും ഒരുപോലെ, നിനക്കറിയാലോ. ഹേ, കുഴപ്പമില്ല സർ, ഞാൻ പറഞ്ഞേക്കാം. അല്ലടാ, പറഞ്ഞേക്കാം. ഞാനൊന്ന് കൊണ്ട് വെച്ചപ്പോ തൊട്ട് പറയാ അതൊന്ന് വായിച്ചു നോക്കണേ. നീ ഇവിടെ കേൾക്കാൻ ഇനിയിപ്പോ എന്തായാലും കുത്തിയിരുന്ന് വായിച്ചോളൂ. നിന്നെ കുറച്ച് പേടിയൊക്കെ ഉണ്ട്. കുറച്ച് പേടിയൊക്കെ നല്ലതാ, അല്ലടാ? അതെ അതെ. ആ, നീ എത്തിയോ? അമ്മ, ദേ അവനെത്തിട്ടോ.
വന്നോ?
ഇരുന്നിരുന്ന് മനുഷ്യന് നടുവൊക്കെ പോയി.
ചെല്ല്, ചെന്ന് കുളിച്ചിട്ടോ. അമ്മ നല്ല കടമാങ്ങിട്ട് വെച്ചിട്ടുണ്ട്.
കടമാങ്ങിയോ? ഇതിപ്പോ എന്താ പെട്ടെന്ന്?
അതൊക്കെ പറയാം, പോയി ഫ്രഷായിട്ട് വാ.
ഉം.
എന്താണ് മിസ്റ്റർ മഹാദേവൻ?
ആ, എത്തിയോ? എന്താ ഇന്നത്തെ മീറ്റിംഗ്?
മൊത്തത്തിൽ മൂന്നെണ്ണം ഉണ്ടായിരുന്നു. ഏതാ ചോദിക്കുന്നത്?
ഒഫീഷ്യൽ അങ്ങനത്തെ ഒരു മീറ്റിംഗിന് പോയില്ലായിരുന്നോ? 7:30-ന്റെ.
ഓ, അത്. ഹേ, അത് നമ്മ കരുതിയ പോലൊന്നല്ല.
പിന്നെ?
ഒരു ചെറിയ മാരേജ് പ്രപ്പോസൽ.
ആരുമായിട്ട്?
മിസ്റ്റർ ജോണിന്റെ ഇളമകൾ കൈറ മറിയം, MBA student.
സ്വാഭാവികം. ഈ കൊച്ചു പ്രായത്തിൽ തന്നെ പേരും പ്രശസ്തി. And also a good looking fellow. ആരായാലും ഒന്ന് മരുമോനാക്കാൻ കൊതിക്കും.
അതിലെവിടെ ഒരു അസൂയ മണക്കുന്നുണ്ടല്ലോ മോനെ.
പോടാ.
ഇതങ്ങനെ ചുമ്മാ ഉണ്ടായതല്ല മഹാദേവ. It's my hard work.
Yes, and you want that.
ശരിയെന്നാ, ഞാൻ പോയി കുളിച്ച് ഫ്രഷ് ആയിട്ട് നമ്മുടെ കടുമാങ്ങ കഴിക്കട്ടെ.
ചെല്ല് ചെല്ല്. അല്ല, ആലോചിക്കുന്നുണ്ടോ?
എന്ത്?
ആ പ്രപ്പോസലേ.
No way. ഞാൻ ഓൾറെഡി പറഞ്ഞിട്ടുള്ളല്ലേ, എനിക്ക് വേണ്ട പെണ്ണിനെ നിങ്ങൾ തന്നെ നോക്കി തരണം. എല്ലാത്തിനും തെറ്റും ശരിയും കണ്ടുപിടിക്കുന്ന എനിക്ക് ജീവിതത്തിലെങ്ങനെ തെറ്റുപറ്റിയാലോ? ജീവിതത്തിൽ തെറ്റുപറ്റിയാ പിന്നെ അത് മാറ്റാൻ പറ്റില്ല. നിങ്ങൾ എനിക്ക് വേണ്ടി കണ്ടുപിടിക്കുന്ന 100% പെർഫെക്റ്റ് ആയിരിക്കുമെന്ന് എനിക്ക് ഉറപ്പുണ്ട്. ഈ വിവാഹം എന്നൊക്കെ പറയുന്നത് ലൈഫിൽ ഒരിക്കൽ മാത്രം സംഭവിക്കുന്നല്ലേ? സോ അതെനിക്ക് ചുമ്മാ പോരാ.
ഞാൻ മറന്നിട്ടില്ലടാ. As a father, I respect your decision.
എന്റെ അമ്മി, വായിന്ന് വെള്ളം ഊറുവാ. എന്തൊരു ടേസ്റ്റാ. അല്ല, ഇതിപ്പോ ഉണ്ടാക്കാൻ സാധനങ്ങളൊക്കെ എവിടെ നീട്ടി?
അങ്ങ് കേരളത്തിൽ നിന്ന്.
പാട്ടി പാഴ്സൽ അയച്ചോ? എന്നിട്ട് പറഞ്ഞില്ല. ചക്ക വറുത്തില്ലേ?
അതൊക്കെ ഉണ്ട്.
അച്ചാറോ?
എല്ലാം ഉണ്ടടാ.
ആഹാ, അത് പറയണ്ടേ? ഒരിച്ചിരി അച്ചാർ അതിന്റെ സൈഡിലോട്ടിട്ട്.
തരാ തരാ, ധൃതി വെക്കാതെ.
ഓ, എന്റെ പാട്ടി.
വേറൊന്നുകൂടിയുണ്ട്. ഫോട്ടോസ്.
വെറുതെ.
എന്റെ അമ്മേ, ഇതിപ്പോ എത്രാമത്തെ പ്രാവശ്യം? വല്ലതും നടക്കൂ?
നമ്മൾ നോക്കാനിട്ടല്ലല്ലോ മോനെ. ഒന്നില്ലേ വീട്ടുകാരായിട്ട് നമ്മൾ ചേരില്ല, അല്ലെ പെൺകൊച്ചിന്റെ സ്വഭാവമായിട്ട് നീ ചേരില്ല. ഇതെല്ലാം ഒത്തു വന്നാൽ ജാതകം ചേരില്ല.
ഇനിയിപ്പോ കുറച്ചാളത്തേക്ക് ഇതൊക്കെ നിർത്തി വെക്ക്. കല്യാണത്തിനൊക്കെ ഇനി സമയമില്ലേ?
അതൊന്നും പറ്റില്ല. ഈ പ്രാവശ്യം വെച്ചിരിക്കുന്ന കുട്ടികളൊക്കെ കൊള്ളാടാ. അതിലെ രണ്ടെണ്ണത്തിന് നമുക്ക് ഒത്തിരി ഇഷ്ടായി.
ദേ, രണ്ടെണ്ണമൊന്നും പറ്റില്ല കേട്ടോ.
അയ്യടാ, രണ്ടെണ്ണം ഇപ്പൊ അങ്ങ് തരാം, നോക്കിയിരുന്നു.
ഒരു കാര്യം ചെയ്യ്, അയച്ച ഫോട്ടോസ് എല്ലാം മാറ്റിയിട്ട് അമ്മ നേരത്തെ പറഞ്ഞ രണ്ടു പിള്ളേരില്ലേ, അവരെ മാത്രം പോയി നോക്ക്. നോക്കിയിട്ട് ഞാൻ പറയാം.
ഏ, നീ പറയൂ ശരിക്കും?
ആ.
ഞാൻ ഉപ്പ് കൊണ്ടുവരാം.
എന്റെ അമ്മ, ഒന്ന് പതിയെ പോ.
തേടാ നോക്ക്, നല്ല രസമാണ്. ഈ കുട്ടി എങ്ങനെയുണ്ട്? നല്ല കുട്ടിയാടാ. പാട്ടിയുടെ വീടിന്റെ തൊട്ടടുത്താ. ബാംഗ്ലൂരാ പഠിക്കുന്നത്. നല്ല അടക്കം ഒതുക്കമുള്ള കുട്ടി. മിടുക്കിയാണല്ലേ? പേര് ഐശ്വര്യ. ആ, ഇതും വീടിനടുത്തുള്ള കുട്ടിയാണ്.
നല്ല മിടിക്കല്ലേ?
ആണ്.
അവിടെ പാട്ടിക്ക് ഫുഡൊക്കെ വെച്ചെടുക്കുന്ന ഒരു ഫാമിലി ഇല്ലേ? ആ വീട്ടിലെ കുട്ടിയാ.
ഓ, പേര്?
കനിമൊഴി.
കനിമൊഴി.
അമ്മ, ആ രണ്ടാമത് കാണിച്ച കുട്ടി മതി.
നീ ഒന്നും മിണ്ടാതെ. നിന്നോട് വേറെ ആരും ചോദിച്ചോ? അവൻ കെട്ടാൻ പോകുന്ന കുട്ടീനെ അവൻ പറയട്ടടാ.
അവൻ കണ്ണെടുക്കാതെ ഫോട്ടോ നോക്കിയിട്ട് നമുക്കൊന്നും മനസ്സിലായില്ല.
ഉം?